இன்று அதிகாலை 2 மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க.
திமுக ஆட்சி வந்து தொடர்ந்து நீடிப்பதற்கான சாத்தியங்கள் வந்து ரொம்ப வந்து இலகுவானதாகவே இருக்கிறது. சமீபத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தோற்று போன பாஜக வந்து தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையுமே கிரியேட் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. தன் வீட்டுக்கு தானே பெட்ரோல் குண்டு வீசிய பாஜக பிரமுகர், இதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் பிரமுகர், அவங்கெல்லாம் குற்றவாளி கிடையாது.
பேசப்பட்ட இந்த 2 தரப்பை தவிர்த்து வேறு யாரும் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இப்போ அதே தேட்டரில் வந்து அமரன் ஓடின அதே தேட்டரில் வந்து இன்னைக்கு kanguva ஓடிக்கிட்டு இருக்கு. suriya நடிச்சிருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக, அவர் நீட்டை எதிர்க்கிறாருங்கிற ஒரே காரணத்திற்காக பாஜக மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்போ பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து ஒருவேளை அமரனுக்கு பதிலாக வந்து ஒன்றும் இல்லை. ஏற்கனவே விஸ்வரூப பிரச்சனை வந்தப்ப என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொன்னது.
இல்லை, தேட்டர்கள்லாம் அப்ப அடித்து நொறுக்கப்பட்டதில்லை.
அந்த ஜெயலலிதா தான் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்கிறதே கமலஹாசனுக்கே தெரியல. கமலஹாசன் அரசியலுக்கு வந்ததே அதுதானங்க காரணம். இஸ்லாமியர்கள் வந்து கடந்த காலங்களில் நடந்த வன்முறை சம்பவங்களுக்கு அதிக விலை கொடுத்துட்டாங்க. நபிகள் நாயகத்தை வந்து ரொம்ப இழிவான சொற்களால், காமுகன் மாதிரி சொற்களால் இழிவுபடுத்தி பேசுவார். அப்போ அவங்க எமோஷனல் இவங்க ஆவாங்கல்ல. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழனி பாபாவை கூட்டிகிட்டு வந்து கூட்டம் போடுவாங்க. இது கூட பரவாயில்ல, வெறும் மேடையில் வந்து சொற்போர் தான் இது ரெண்டுமே. வன்செயல் வந்து தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான வன்செயலுங்கிறது கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு தான். எல்லா சமூகங்களுக்குள்ளேயுமே, எல்லா அரசியல் கட்சிக்குள்ளேயுமே ஒரு சில சமூக விரோதிகள் இருப்பான். ஆனால் சமூக விரோதிகளே நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக இருக்குங்கிறது.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமரன் திரைப்படம் திரையிட்டிருந்த திரையரங்கம் திருநெல்வேலியில் அலங்கார் தியேட்டர் அப்படிங்கிற தியேட்டரில் இன்று அதிகாலை 2 மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியிருக்கிறாங்க. இது அந்த பகுதியில் ஒரு பதட்டத்தை உருவாக்கியிருக்கு. அதோடு சேர்த்து சம்பந்தப்பட்ட நபர்களை தேடுதல் வேட்டையிலையும் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த அமரன் திரைப்படம் பொலிட்டிக்கலாக சில சர்ச்சைகளை சந்திச்சது. இந்த திரைப்படத்தை தடை செய்யணும், இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாதுன்னு திருமுருகன் காந்தி உட்பட பல்வேறு அமைப்பினரும் இயக்கவாதிகளும் போராட்டத்தையும் முன்னெடுத்திருந்தாங்க. அந்த படத்தை சார்ந்த RR Rashtriya rifles வீரர்களும் அந்த படத்தில் சில காட்சிகள் தவறாகவும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க, தவறு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் படத்தில் உண்மை கதை என்று சொல்லி எடுக்கப்பட்ட மேஜர் முகுந்த் வரதராஜனே ஒரு போர் குற்றவாளி போல சித்தரிக்கிறாங்க, அதுவே அப்பட்டமான பொய், அது தவறு அப்படின்னு அந்த தரப்பிலிருந்தும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இப்படி தொடர் சர்ச்சைகளை ஒட்டி இந்த சம்பவமும் நடந்திருக்கிறது ஒரு பெரிய பதட்டத்தை தான் உருவாக்குது. எப்படி புரிந்து கொள்வது, எதன் பின்னணியிலிருந்து இதை எடுத்துக்கொள்வது?
மேலப்பாளையம் பகுதி சாதாரண நாட்களிலேயே போலீஸ் கண்காணிப்புக்குரிய ஒரு பகுதி தான்.
ஏன்
கடந்த காலங்களிலேயே அங்கு வந்து பல வகையான இந்த வரது சில பகுதிகளை வந்து பதட்டம் மிகுந்த பகுதிகள்னு ஒவ்வொரு காவல்துறையிலையுமே வன்முறை செயல்கள் நடக்கிற பகுதி, இந்த பகுதியில் அடிதடி அதிகமாக நடக்கும், இந்த பகுதியில் வந்து பிக் பாக்கெட் அடிப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு பகுதிக்குமே காவல்துறை வந்து குற்றம் சார்ந்த பகுதின்னு அவங்க ஒரு கணிப்பு வச்சுருப்பாங்க. இந்த ஏரியாக்காரங்க அடிச்சுக்கிடுவாங்க, அடிக்கடி சண்டை போடுவாங்க அப்படிலாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி மேலப்பாளையத்தை பொறுத்தவரையில் ஆமாம் அப்படின்னு ஒரு ஏரியா.
சென்சிட்டிவ் ஏரியான்னு சொல்லுவோம்.
எதற்காக அப்படின்னு சொன்னால் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அங்கே ரொம்ப வந்து அதிகமாக வந்து நிறையா சோசியல் ஆக்டிவிஸ்டாகவும் இருப்பாங்க, தீவிரமான போராட்ட களங்களில் இருக்கக்கூடியவங்க எப்போவுமே இருப்பாங்க.
ம்
ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இது அறவழி போராட்டத்தை ஏற்கனவே நடத்திட்டாங்க.
ம்
அந்த படத்துக்கு எதிரான போராட்டங்களை பல அமைப்புகள் வந்து நடத்திட்டாங்க. அது இஸ்லாமியர் பகுதி என்பதனாலேயே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திரையரங்கத்துக்கு போய் நள்ளிரவு 3 மணியை போல வந்து ஒரு பெட்ரோல் குண்டை வீசுறது மூலமாக தங்களுடைய சொந்த ஏரியாவில் பெரிய பிரச்சனை வருங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ அந்த நேரத்தில் வந்து யாருக்கும் அது வந்து உயிர் சேதங்களுக்கான இடம் எதுவுமே இல்லை, சும்மா காம்பவுண்டில் வீசிட்டு போயிருக்கிறாங்க. அது இந்த காம்பவுண்டில் வீசுறது இருக்கு இல்லையா, நீங்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் வீட்டில் வந்து அவர் காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கும் போது தான் வீசிட்டு போனாங்க.
ம்
ஒரு பைக்கில் வந்து வீசிட்டு போனாங்க. அப்போ வந்து என்னென்னா முரட்டுத்தனமான ஒரு வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க என்னவா இருக்குன்னா அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து பெரிய அளவில் சீர்குலைக்கப்பட முடியாததாக இருக்கிறது.
ம்
திமுக ஆட்சி வந்து தொடர்ந்து நீடிப்பதற்கான சாத்தியங்கள் வந்து ரொம்ப வந்து இலகுவானதாகவே இருக்கிறது. சமீபத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தோற்று போன பாஜக வந்து தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையுமே கிரியேட் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு சிலிண்டரு வந்து காருக்குள்ளே வெடிச்சது நம்ம பார்த்தோம். மத்திய அரசாங்கம் இவங்க கையில் தான் இருக்குது. தேசிய புலனாய்வு முகமைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதுவும் ரொம்ப பெரிய, நமக்கு தெரியும் இவங்களுடைய அதிகார எல்லையெல்லாம் சர்வாதிகாரத்தை விட அதிகமாக இருக்குது. அமலாக்கத்துறையெல்லாம் முதலமைச்சராக இருக்கிறவங்களையே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கிட்டு போகிறாங்க, அமைச்சராக இருக்கிற செந்தில் பாலாஜி தூக்குறாங்க. இவங்களுக்கு அவ்வளோ பெரிய சர்வ வல்லமை மிக்கவர்கள். உண்மையிலேயே ஒரு குற்றச்சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுங்க கோயம்புத்தூர்ல, அதை உண்மையிலேயே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது ஒண்ணுமே இல்லை, அது ஒரு விபத்து. ஒருத்தன் வந்து வண்டியை கொண்டு வந்து ஒரு ஓரமாக சாய்ச்சிட்டு அந்த காருக்குள்ள இருந்தவன் வந்து அந்த கேஸ் சிலிண்டர் வந்து வெடிச்சு வந்து அவன் வந்து இறந்துட்டான். நான் என்ன சொல்றேன், அவன் உண்மையிலேயே ஏதாவது ஒரு வன் செயலுக்கு வந்திருந்தான் அப்படின்னா அவன் தன்னுடைய உயிரை பாதுகாத்து தான் வெடிக்க வச்சிருப்பான். இவங்க என்ன எப்படி கோர்த்தாங்கன்னா, அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 600-700 மீட்டருக்கு அங்கிட்டு ஒரு கோயில் இருக்கு, அதைத்தான் தகர்க்க வந்தாரு. இவங்க இந்த ரொம்ப காலமா சொல்ற கதை இருக்குல்ல, அதை தான் அவங்க சொல்லி எவ்வளோ பதட்டத்தை உருவாக்க பார்த்தாங்க. அதே மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்ட ஒரு மாணவி வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது என்னை மதமாற சொல்லி கட்டாயப்படுத்தினாங்கன்னு சொல்லி ஒரு போலி வீடியோ பரப்பி அவங்களுக்குள்ள இருக்கிற வரவு செலவு சண்டையில அதுவும் வெளியில வந்துருச்சு. தொடர்ந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, தன் வீட்டுக்கு தானே பெட்ரோல் குண்டு வீசிய பாஜக பிரமுகர், இதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் பிரமுகர், அவங்கெல்லாம் குற்றவாளி கிடையாது, பிரமுகர் அவங்கெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்காசியில RSS அலுவலகத்திலேயே குண்டு வெடிச்சிச்சு.
அது என்னன்னா வேற இடத்துல போடுறதுக்காக வச்சிருந்துருக்கிறாங்க. பரிசோதனை முயற்சியில வந்து அது வந்து வெடிச்சிருச்சு, அவங்ககிட்டயே வெடிச்சிருச்சு. அதாவது தான் தோண்டிய தான் வெட்டின குழியில சில பேர் அவனே படுத்துக்கிறாங்க டயர்டாகி. அந்த மாதிரி அவங்க நிறைய வேலையை பார்த்துருக்காங்க. அதனால தமிழ்நாட்டு அரசியல்ல புஸ்வானமா இருக்கிறதுனால தனக்குத்தானே வேட்டு வைக்கிற வேலையை செய்யறதுங்கிறது அவங்களுக்கு ஏற்கனவே வழக்கம். ஏன்னா அந்த கட்சியில வந்து ஏகப்பட்ட அக்யூஸ்டுகளை சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப நம்ம கவனமா பார்க்கணும். எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகல எவன் ரவுடியா இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் கட்சியில பொறுப்பே போட்டிருக்காங்க. நமக்கு சென்னையில தெரியும், புளியந்தோப்பு அஞ்சலைங்கிறவன் அதுக்கு அந்த ஊர்க்காரன் கஞ்சா அஞ்சலைங்கிறான். இவன் என்ன சொல்றான், மாவட்ட மகளிர் அணி தலைவி மரியாதைக்குரிய அஞ்சலை அம்மாளுங்கிறான். அப்ப உண்மையிலே தியாகி அஞ்சலை வேற இருக்காங்க. இது வேற குழப்பம். சில பேர் சொல்லுவான் அந்த அஞ்சலை இவன் கொச்சப்படுத்திட்டான் அப்படின்னு கீழே கமெண்ட்ல வந்து கதர் வாங்கி சில பேர். அந்த பேரை யாரோ ஒரு அக்யூஸ்ட் வச்சிருக்கான். நம்ம ஏன்னா கன்னியாகுமரியில காந்தின்னு ஒரு ஆள் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்காரு.
எம்ஆர்
ஆனா அவருடைய கொள்கை வந்து கோட்சேவின் கொள்கை. அதனால இவர்களுக்கு என்னன்னா அரசியல் செய்வதற்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை, ஏதாவது செய்யணும். அதனால அமரன் கதை. நீங்க இன்னொன்று விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டோட கனெக்ட் ஆகுது. இப்போ ஒன்றும் இல்லை, ஏற்கனவே விஸ்வரூப பிரச்சனை வந்தப்ப என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொன்னது.
இல்லை, தேட்டர்கள்லாம் அப்போ அடித்து நொறுக்கப்பட்டதில்லை சில படங்கள் வெளியிட்டு.
அந்த அதாங்க யார் அடிச்சு நொறுக்குனாங்கன்னா, ஆளு விட்டு யார் பண்ணாங்கன்னா ஏடிஎம்கே காரங்க தான் பண்ணாங்க.
ஓ,
ஜெயலலிதா தான் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்கிறதே கமலஹாசனுக்கே தெரியல. கமலஹாசன் கோச்சுக்கிட்டாரு ஃபர்ஸ்ட்.
இஸ்லாமியர்களோட.
ஆமா, இஸ்லாமியர்கள் தான் இந்த மாதிரி வம்பிழுக்கிறாங்க, போராட்டம் பண்றாங்க எப்ப பார்த்தாலும் வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா இருந்தாரு. கடைசியில் அவருக்கே உண்மை தெரிஞ்சிச்சு. கமலஹாசன் அரசியலுக்கு வந்ததே அதுதானங்க காரணம். இவங்க தேட்டரை போய் உடைக்க போய் எக்ஸ் தளத்துல மட்டுமே இயங்கிக்கிட்டு இருந்த கமலஹாசனை கொண்டு வந்து தேவையில்லாம தேரை இழுத்து தெருவில் விட்டது மாதிரி கொண்டு வந்து விட்டதே எதுக்கு விட்டாங்க? முழுக்க முழுக்க இதுதானே காரணம். எல்லாத்துக்கும் ஒரு ஈகோ இருக்குல்ல. ஏ உனக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு தானே இந்த அட்டூழியம் பண்றீங்க நீங்க கட்சிக்காரங்க எல்லாம், ஆளுங்கட்சியா இருக்குன்னு பண்றீங்க. எனக்கு ஒரு கூட்டம் இருக்குடா அப்படின்னு காட்டுறதுக்கு தானே வந்தார் உள்ள.
அதுக்கு ஜெயலலிதா இருக்கும்போது வந்தால் பரவாயில்ல, அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகுலாம் வந்தார்.
ஏங்க அப்ப தோன்றுன ஈகோங்க அவருக்கு. அதுக்கு பின்னாடி பார்த்தாரு, என்ன வந்து இவங்க எல்லாம் நம்மகிட்ட வந்து சலம்பல் பண்றாங்க, நம்மளும் ஒரு சண்டியர் தானே, பழைய சண்டியர்னு பேர் கூட வைக்க விட மாட்டேங்கிறாங்க, ஒரு சிறு அமைப்பு போராடி அவர் பேரை வைக்க விட மாட்டேன்ட்டாங்க சண்டியரை. அப்ப அவர் யோசிக்கிறாப்புல, நமக்கும் பின்னாடி ஒரு ஆளுகளை நம்ம திரட்டுவோம், நம்ம ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அதனால எல்லா விஷயத்துக்கு பின்னாடியுமே கண்ணுக்கு தெரிந்த செய்தி ஒன்று இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு செய்தி இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும், இஸ்லாமியர்கள் வந்து கடந்த காலங்களில் நடந்த வன்முறை சம்பவங்களுக்கு அதிக விலை கொடுத்துட்டாங்க.
ம்
கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ரெண்டு குரூப்புக்கானது, அல் உம்மாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளுக்கு, இந்து முன்னணி மாதிரியான அமைப்புகளுக்குமான ஒரு பிரச்சனை அது. நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ராமகோபாலன் தரக்குறைவாக பேசுவார்.
ம்
எப்படி பேசுவார்? இந்த வந்து மரியன்னை வந்து எப்படி குழந்தை வந்தாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு ஆபாசமாக பேசுவார். நபிகள் நாயகத்தை வந்து ரொம்ப இழிவான சொற்களால், காமுகன் மாதிரி சொற்களால் இழிவுபடுத்தி பேசுவார். அப்போ அவங்க எமோஷனல் இவங்க ஆவாங்கல்ல. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பழனி பாபாவை கூட்டிகிட்டு வந்து கூட்டம் போடுவாங்க. பழனி பாபா இருக்கிற வரைக்கும், அவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வரைக்குமே அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு வந்து பழனி பாபாவை கூட்டு வந்தாங்க. இது வந்து இது கூட பரவாயில்ல, வெறும் மேடையில் வந்து சொற்போர் தான் இது ரெண்டுமே.
வன் செயல்கள்னு கிடையாது. வன் செயல் வந்து தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான வன் செயலுங்கிறது கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு தான். அது வந்து காவல்துறையினால மற்ற சில அமைப்புகளால் உருவாக்கப்பட்ட ஒரு வன்முறை. அது அதுக்கு பின்னாடி முதலாளிகள் இருக்கான், பல காரணம் இருக்குது. இஸ்லாமிய வணிகர்களுடைய வளர்ச்சியை வந்து ஒடுக்கணுங்கிறதுக்காக இந்து முன்னணிக்கு வந்து ஃபண்டு கொடுத்து அவங்களுக்கு எதிராக பேச வச்சது உண்டு. அதில் எமோஷனலாகி அந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடாது, துர்ச்சம்பவம். அதுக்கு பின்னாடியே எத்தனையோ முறை வந்து வன்முறையை தூண்டுகிற விஷயங்களை அவங்க செய்த போதெல்லாம், கடைகளை அடித்து வந்து உடைச்ச போதெல்லாம், பிரியாணி சட்டியை தூக்குற போதெல்லாம் மிகுந்த காந்திய வழி மாதிரி அமைதியான வழியில தான் இஸ்லாமியர்கள் அதை எதிர்கொண்டாங்கிறது அவங்க படிப்பினை பெற்றுக்கொண்டார்கள் என்பது கடந்த கால உண்மை. அது நம்ம எதையும் நியாயப்படுத்த முடியாது. வன்முறையை வந்து யார் செய்தாலும் வன்முறை தான். உயிர் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ரத்தம் யார் சிந்தினாலும் அது ரத்தம் தான். இதில் வந்து இஸ்லாமிய ரத்தம், இந்து ரத்தம், கிறிஸ்தவ ரத்தம்னு அப்படி ஒரு ரத்தமே கிடையாது. முதல்ல பிளட் குரூப் தான் இருக்குது, ரத்தம் கிடையாது. எவனாவது ஆக்சிடென்ட்ல விழுந்துட்டானா முதலியார் ரத்தம் கொண்டு வாங்கன்னு எவனும் சொன்னதே கிடையாது வரைக்கும். அப்படி ஒரு ரத்தமும் கிடையாது. அப்போ இதற்கு பின்னாடி இந்த ஒரு பெட்ரோல் கொண்டு வீசுவதன் வழியாக அரசியல் ஆதாயம் யாருக்கு நடக்கும்? குண்டு வெடிச்ச உடனே bjp வந்துருச்சா இல்லையா கோயம்புத்தூர்ல? அப்ப அரசியல் ஆதாயம் யாருக்கு அப்படின்னா அவங்க தான் வந்து இதை வந்து திட்டமிடக்கூடிய வழக்கமுடையவர்கள்.
வழக்கம் அப்படி இருந்திருக்கு கடந்த கால ரெக்கார்டுல இருந்து அதை பெரும்பான்மையா அவங்க அதை செய்யறாங்கன்றதுனால சொல்றோம். பட் இந்த விஷயத்துல சந்தேகமா தானே எழுப்புறோம், இன்னும் உறுதிப்படுத்த முடியாத.
இல்லை, ஒருவேளை நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறை வந்து நேர்மையான விசாரணையில யார் குற்றவாளியாக இருந்தாலும் சரி, அவர் வந்து மதம் சார்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த வன்செயலுக்கு யார் பொறுப்பேற்றாலும் அல்லது யார் உண்மையிலே செய்திருந்தாலும் அந்த சிசிடிவி கேமரா மூலமாகவோ உரிய ஆவணங்களோட பிடிச்சு தண்டிக்கிறதுங்கிறதுல நமக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது. ஆனால் இதை செய்யறதுனால ஒரு இஸ்லாமிய அமைப்பு சார்ந்தவனோ அல்லது யாரோ ஒருத்தன் செஞ்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு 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 உரையாடலுக்காக சொல்றேன், அப்படி கொஞ்சம் வச்சுக்கோங்க, அதனால மிகப்பெரிய துன்புறுத்தலை சந்திக்க போகிறது யார்? அந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவை அதை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு மோடி வந்து ஆட்சியில் வந்து மூன்றாவது முறை வந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் ஏதோ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்து ஏதோ பேசினார் யூடியூப்ல அப்படிங்கிறதுக்காகவே கடந்த காலங்களில் மதிமுகவில் செயல்பாட்டாளராக இருந்த சுவடு மன்சூருங்கிறவர் ஊப்பா சட்டத்தால் வந்து கைது செய்யப்பட்டு அவர் கஸ்டடியில் இருக்கிறாரு. அவர் எந்த வன்முறைக்கும் போனதே கிடையாது. ஆனால் அந்த வழக்கில் வந்து அவர் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத மனித உரிமை ஆர்வலர்கள்ல இருந்து பல பேர் வந்து இன்றைக்கு வந்து அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறாங்க, பல இயக்கங்கள் பேசுகிறாங்க. அப்போ இங்கே என்னவா இருக்குன்னா எதுவுமே செய்ய தேவையில்லை. சுவடு மன்சூருங்கிற பேரே போதுமானதாக இருக்கு ஒருத்தனுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு. அவர் எந்த வன்செயலும் செஞ்சதில்லை. அப்போ என்ன செய்வான்னா திடீர்னு போய் ஒருத்தனுடைய சந்தேகத்துக்குரிய நபர்னு ஒருத்தனை சொல்லி அவன் பாலஸ்தீன விடுதலை இவன் வாங்கி கொடுத்துருவானா? ஈழத்துக்கே விடுதலை வாங்க முடியல, ஏதாவது செய்ய முடியும் நடைமுறையில். இதெல்லாம் வந்து ஒரு தொலைநோக்கு கனவாத்தான் இருக்கு நடைமுறையில். ஏதாவது நடைமுறையில் இதெல்லாம் சாத்தியத்துக்குரிய தூரத்துலையாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு, ஒரு விஷயத்துல ஆர்வக்கோளாறுல ஒன்று பேசுறான். பேசுனவுடனே என்ன பண்றாங்கன்னா விசாரணை அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு, நான் என்ன சொல்றேன், எல்லா விசாரணை அதிகாரிக்கும் அவனுக்கும் தனிப்பட்ட மதம் இருக்கு. எல்லாருமே வந்து அப்படியே மனித புனிதர்கள் மட்டும்தான் விசாரிக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப எல்லாருக்குமே இந்த சிக்கல் இருக்கிறது. அப்ப அவர் போய் விசாரணை வளையத்தை சந்திச்சு தொடர்ந்து வழக்காடி அதுல வந்து நிரூபிக்க முடியாத ஒரு வெளில வந்துருவாரு. ஆனா அதற்கு அவங்க கொடுக்குற விலை இருக்கு பாருங்க. அவருக்குள்ள அவருடைய பசங்களையெல்லாம் சேர்த்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, சுவடு மன்சூர் நெடுங்காலம் நாத்திகரா இருந்தவர், கடவுள் மறுப்பாளராக இருந்தவர்.
அவர் இஸ்லாமியர்
ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு வந்து நடுத்தர வயதை கடக்கிறவனுக்கு உடம்பு நடுக்க வருகிறப்ப, நோயுற்ற போது, வாழ்க்கையில நினைச்சது நடக்காம போது, தோல்வி அடையும் போது, தோல்வி அடைகிறவனுக்கு வந்து ஒரு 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 தாய் மடி மாதிரி இருக்கிறது வந்து ஆன்மீகம் தான் இது.
நம்பிக்கை இழக்கும் போது தன்னுடைய வாழ்க்கை
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் நீ கிடையாது. இந்த உலகத்துல எல்லாருமே என்ன சொல்றேன், படிச்சு ஃபெயிலா போயிட்டான்னு வச்சுங்க, நீ ஒழுங்கா படிச்சா தான்டா, நீ தான்டா காரணம் அப்படின்னு சொன்னான். ஆனா மாணவன் என்ன நினைக்கிறான், வாத்தியார் தான் காரணம் சொல்ல நினைக்கிறான். அப்ப எல்லாருக்குமே என்ன நினைக்கிறான்னா, இந்த வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க முடியாத பல சூழல்கள்ல நெருக்கடியில மாட்டிக்கொள்பவனுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை தேவைப்படுகிறது. அவனுக்கு கரையேறதுக்கு இந்த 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 வெள்ளத்துல மாட்டி கரையேறவனுக்கு ஒரு தேவைப்படுது. அப்ப அதுவே அவனுக்கு பிரச்சனையா மாறும்னா, பிரச்சனையிலிருந்து தப்பிக்கத்தான் கடவுள், கடவுள் நம்பிக்கையே ஒருத்தனுக்கு பிரச்சனையா மாறும்னா அதுலயும் வந்து சிறுபான்மையா இருக்கிறவனுக்கு அது ஒரு பெரிய நெருக்கடியை உண்டாக்குறதுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய யதார்த்த உண்மை. அதனால பெட்ரோல் குண்டு வீசுறது மூலமா யாருக்கு அரசியல் ஆதாயம்ங்கிற கணக்கு போட்டு பார்த்தா இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குங்கிற வெட்ட வெளிச்சம்.
பேசப்பட்ட இந்த 2 தரப்பை தவிர்த்து வேறு யாரும் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா. அதாவது இப்ப அதே தேட்டரில் வந்து அமரன் ஓடின அதே தேட்டரில் வந்து இன்னைக்கு kanguva ஓடிக்கிட்டு இருக்கு. kanguva ஓடிக்கிட்டு இருக்கும்போது kanguva படத்தை வந்து suriya நடிச்சிருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக, அவர் நீட்டை எதிர்க்கிறாருங்கிற ஒரே காரணத்திற்காக பாஜக மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. அப்ப பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து ஒருவேளை அமரனுக்கு பதிலாக வந்து கங்குவாவுக்காகவும் இந்த மாதிரி பெட்ரோல் குண்டை வீசிட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஏன்னா இது suriya-வுக்கு எதிரான சதித்திட்டமாக வன் செயலாக கூட அது இருக்கக்கூடுமோ என்கிற கோணத்திலையும் காவல்துறை இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் எந்த கோணத்திலும் விசாரித்தாலும் எல்லா சமூகங்களுக்குள்ளேயுமே எல்லா அரசியல் கட்சிக்குள்ளேயுமே ஒரு சில சமூக விரோதிகள் இருப்பான். ஆனால் சமூக விரோதிகளே நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் பாஜக இருக்குங்கிறது என்னுடைய கருத்துல போலீஸ் ரெக்கார்டு. பல தேடப்படும் குற்றவாளிகள் பல பேரை வந்து வெளியிட்டாங்க.
இப்ப கூட அந்த பட்டியலை வெளியிட்டாங்க.
அந்த பட்டியலில் பூராமே கமலாலயத்தில் வெளியிட்ட நிர்வாகிகள் பட்டியலும் காவல்துறை வெளியிடக்கூடிய தேடப்படும் குற்றவாளிகள் பட்டியலும் ஒன்றா இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல வந்து போலீஸ் நெருங்கி வரும்போது ஒரு பாஜக நிர்வாகி பதட்டமாகி ஓடினாரு. என்னடான்னு கேட்டப்ப அவர் ஏற்கனவே அக்யூஸ்டு, தேடப்படுற அக்யூஸ்டு, அதை பழைய ஞாபகத்தில் அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஓடினாரு அப்படின்னு சொல்லி கூட ஒரு தகவல் வந்துச்சு. அதனால இது எந்த கோணத்தில்னாலும் இது விசாரிக்கப்பட வேண்டியது. யார் தவறு செய்திருந்தாலும் அது இஸ்லாமியரா, அவர் பாஜக காரரா, அல்லது வந்து பொது நபரா, இல்லை திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கில் வந்து பாஜக சம்மந்தப்பட்டவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை சில பேர் மனநோயாளியவன் பெரியார் சிலைக்கு அதனால தான் அந்த மனநோயாளி வந்து செருப்பு மாலை போட்டான், உடைச்சான் அப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா, மனநலம் பாதிக்கப்பட்ட.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்.
அப்படி பார்த்தா பாஜக இருக்கிற அத்தனை பேருமே மனநலம் பாதிக்கப்பட்டவன் தானே. பெரியாருக்கு எதிராக தானே பேசினேன், அவனை பூராமே மென்டல் ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்க முடியுமா?
ஆமா, நாம் தமிழர் இருக்காங்கல்ல சார், இப்போ அவங்களையும் நீங்க
இல்லை, நாம் தமிழர் கட்சி இன்னும் பெரியார் சிலையை உடைக்கிற அளவுக்கு இன்னும் போகலை. ஏன்னா மனநிலை வந்து குன்று தொடங்கியிருக்கே தவிர முழுமையடையலை அவங்க.
மெடிசன்ஸில் க்யூர் பண்ண முடியுமா?
ஆமாம், அது வந்து கொஞ்சம் இதில் தான் இருக்குது. அதாவது மருந்துக்கு கட்டுப்பட்ட இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. தம்பிகளையும் சங்கிகளையும் நான் சமப்படுத்த விரும்பலை. தம்பிகள் வந்து இன்னும் வீரியமாக இருப்பாங்க. ஆனால் வந்து என்னென்னா அதில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு விவரமாகி வெளியில் வந்துடுறாங்க. சங்கிகளுக்கு வந்து அந்த நோய் வந்து ரொம்ப பீடிக்கப்பட்ட நோய், வெளியேற முடியல. அதனால டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியும், அட்மிட் ஆன இடத்துலயே தொடர்ந்து வந்து கோமாலேயே இருக்கக்கூடிய இடத்துல சங்கிகள் இருக்கிறதுனால ரெண்டையும் நான் வித்தியாசப்படுத்தி பார்க்க விரும்புகிறேன்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களோடு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வந்ததற்கு மிக்க நன்றி சார்.